இப்ப புதுசா ஒண்ணு பண்ணிருக்காங்க. பழனியில ஒரு டிஎஸ்பி, ஒரு இன்ஸ்பெக்டர் இப்ப போட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு தெரியும், என்னை கைது செஞ்சது எல்லாமே பண்ணது தெரியும். ஒரு 26 கேஸ் இங்க இருக்கிறது மட்டும் எடுத்து, அதாவது அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கேஸ், பழனியில கேஸ், ஒரு 26 கேஸை போட்டு என்னைய ரவுடி லிஸ்ட்ல சேர்த்தி என்னைய ரவுடி ஆக்கி இங்க ரிமாண்ட் பண்ணி ராமநாதபுரத்துக்கு தாட்டி விட்டார். நான் இந்த பொதுக்கூட்டத்து மூலமாவே சொல்றேன், நீ கனகராஜ அண்டர் எஸ்டிமேட் பண்ற. 35 வருடங்களாக தேசிய பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். 35 வருடங்களாக. இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் செய்ய முடியுமா? இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் செய்ய முடியுமா? நான் பயந்துருவேன் நீ நினைக்கிறியா? நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் RSS மாணவன். 35 வருடங்களாக நான் RSS ஒரு சுயம் சேவகன். உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் ஒருபோதும் பயமாட நேரடியாக இந்த இதுல சவால் விடுறேன். நாளைக்கு கூட 10 கேஸ் படி. ரெண்டாவது இன்னொன்னு, ராமநாதபுரம் நீ கோர்ட்டுக்கு கொண்டு போனாலும் அங்கு என் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் 100 பேர் வரவேற்க காத்திருந்தான். நீ அடுத்து என்னைய ரிமாண்ட் பண்ணி டெல்லி கொண்டு போனாலும் என் பாரதிய ஜனதா கட்சிக்கார தொண்டை அங்க இருப்பான். நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளும் இல்லை. இது மாதிரி பல வழக்குகளை பார்த்துட்டு பல ஜெயில்களை பார்த்துட்டு தான் இந்த நான் வந்திருக்கேன். நீ என்னை ரவுடி கேஸ் போட்டாலும் சரி, குண்டாசுல தூக்கி உள்ள வச்சாலும் சரி, மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய என்னுடைய போராட்டத்தில் ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை. இது எம்பெருமான் பழனி ஆண்டவன் மீது சத்தியம். அன்பு சகோதரர்களே, அதே போல பழனியிலிருந்து கொடைக்கானலுக்கு மத்திய அரசாங்கம், நம்முடைய மோடி அவர்கள், பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர தாஸ் மோடி அவர்கள் அங்கே உங்களுக்கு சொன்னார், ரோப்கார் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் இதுவரை இந்த அரசாங்கம் செயல்படுத்துவதற்கான எந்த வேலையும் இவர்கள் செய்யாமல் இருக்கிறார்கள். அதே போல நிறைய ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு நம்மதுல. நிறைய பேர் சொன்னாங்க, எங்க ஊருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுங்க, எங்க ஊருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் கேட்கிறேன், நீ புதுசா கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு டாக்டரையும் நர்ஸையும் போட்டு விடுங்க ஐயா, ஒருத்தருமே இல்லைங்கிறாங்க. வெறும் பில்டிங்ல எப்படி போய் பண்ண முடியும்? அதே போல மேல்மலை கீழ்மலை கிராமங்களுக்கு அத்தனைக்கும் சொன்னார், நான் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று விட்டால் நான் படிப்பது அத்தனையும் 2021 இந்த சட்டமன்ற தேர்தலினுடைய எம்எல்ஏவாக ஜெயிச்ச செந்தில்குமார் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர் சொன்னார், எழில் கொஞ்சும் கொடைக்கானல்ல 24 மணி நேரமும் தடையில்லாத மின்சாரம் கொடுப்பேன் என்று சொன்னார். செய்தாரா?
நான் எம்எல்ஏவுக்கு நினைவுபடுத்தியிருக்கிறேன், அங்குள்ள மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்ட குடிமக்கள் தான். 15 நாட்களுக்கு கரண்ட் வராத அளவுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. செல்போனுக்கு சார்ஜ் போட்டு பேச முடியாத அளவுக்கு அங்கு சென்று கொண்டிருக்கின்றது. இவ்வளவு மோசடிகள் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல பழனி இன்னும் நிறைய இருக்கு, நேரம் இல்லை. அவர் சொன்னதெல்லாம் எடுத்து போடுற மாதிரி இருந்தா தேர்தலே வந்து படிச்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஆயக்குடி பேரூராட்சி பழனிக்கு வர்றேன். எந்த தேர்தல் நடந்தாலும் நான் கேட்கிறேன், உண்மையாலுமே ஆயக்குடிக்காரங்களுக்கு வெக்கம்னே கிடையாதா? உங்களை கேட்கல, அங்க இருக்கிறவங்களுக்கு. எப்ப தேர்தல் வந்தாலும் சரி ஆயக்குடியில திராவிட முன்னேற்ற கழகம் 5000-லிருந்து 8000 வாக்குகள் ரீடிங் போயிட்டே இருக்கு. ஆனா 3 தேர்தலுக்கும் இந்த செந்தில்குமார் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். எல்லாரும் இந்த ஆயக்குடியில் இருக்கிற கொய்யா, இப்ப நம்ம எம்எல்ஏ ஆரம்பிச்ச கொய்யா ஃபேக்டரியில ஜூஸ் சாப்பிட்டு இருக்கீங்களா இல்லையா? 15 வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார், இங்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வருவேன் என்று. கொய்யா ஃபேக்டரி, அதிகப்படியான கொய்யா விளையக்கூடிய நம்ம பகுதியில நான் கொய்யா தொழிற்சாலை அமைப்பேன், அது இல்லாம இங்க ஒரு ஸ்டோரேஜ் குடோன் அமைப்பேன், நீங்க மாம்பழம் கொய்யா பழத்தை எல்லாம் ஸ்டாக் வச்சு விலை அதிகமா வர்றப்ப விற்கலான்னார். என்னாச்சு? இப்படி ஒவ்வொன்னா சொன்னார். அதே போல ஆயக்குடி பேரூராட்சியில குப்பை கொட்டுறதுக்கு முதல்ல ஒரு குப்பை கூட அமைக்கிறது கூட வக்கு இல்லாத அளவுக்கு இருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். வீடுதோறும் குடிநீர் கொடுக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கினாங்க, எல்லாத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்தாச்சா? இது ஆயக்குடியிலும் சரி, பாலசமுத்திரத்திலையும் குடிநீர் பிரச்சனை. அதே மாதிரி சொன்னார், பாலசமுத்திரம் பகுதிகளில் நெல் அதிகமாக விளைகிறது, நீங்கள் விவசாயிகள் அத்தனை பேரும் நெல்லை அங்கு வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். நான் அங்க ஒரு நெல்லுக்கு குடோன் கட்டேனார். கட்டியாச்சா? நெல்லெல்லாம் அங்க வச்சாச்சா? இதே பிரச்சனை. இது இல்லாம ரோடு எல்லாம். அதே மாதிரி சிவகரிப்பட்டி ஊராட்சி உள்ளே போக முடியும். சிவகரிப்பட்டி ஊராட்சிக்குள்ள போனா இது குப்பை கிடங்கா இல்ல இது ஊராட்சியான இருக்கிற அளவுக்கு ஊரே நாரி கிடக்கு. இதுவும் நம்ம எம்எல்ஏ சொன்னதுதான். அதே போல இன்னொன்னு சொன்னாங்க, நெய்க்காரப்பட்டியில் அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை எங்கேயும் தீர்க்கறதுக்கு வழி இல்லை. ஆனா வாரத்துக்கு ஒரு டைம், 15 நாளைக்கு ஒரு டைம் இப்ப எம்எல்ஏ திறந்து வைக்க அங்கிட்டு வர்றாரு. இதை யார் என்ன திறந்து வைக்க வர்றாரு? இது முடிஞ்சுது. அடுத்து பழனிக்கு வர்றேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு அறிவிப்பு சொன்னாங்க, பாத்துக்கோங்க. 2 தேர்தலாம் எங்க ஆட்சி வந்த உடனே பழனியை தனி மாவட்டமாக அறிவித்து வளர்ச்சிக்கு உதவுவோம்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனையே தெரியல. அந்த ஊழல் அமைச்சர் சக்கரபாணிக்கும் நம்ம எம்எல்ஏவுக்கு நடக்கிற பிரச்சனையில பழனி மாவட்டம் என்ன ஆயிட்டு இருக்கு, போய்கிட்டே இருக்கு. இது எப்ப அறிவிக்க போறான்னு தெரியல. பழனி நகராட்சியை தேவஸ்தானத்துடன் இணைத்து திருப்பதி போல மாற்றுவேன், மாற்றி வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் நான் வசதியை செய்து தருவேன் சொன்னார். மாத்திட்டாரா?
ஏமாத்திட்டார். கரெக்ட், அந்த அக்கா சொல்ல கரெக்டா ஏமாத்திட்டாங்க. அதே போல பழனியில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அத்தனையும் இணைத்து பழனி ஆண்டவர் பல்கலைக்கழகம் அமைப்பேன் என்று சொன்னார். எங்கே பல்கலைக்கழகம்? அதே போல சித்த மருத்துவ கல்லூரி பழனியிலே சொன்னார். 22 கோடி மத்திய அரசாங்கத்தினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒதுக்கியிருக்கார். இப்பதான் பூமி பூஜை போட்டா 4 வருஷம் முடிஞ்சு காம்பவுண்ட் சுவர் கட்டுறது 2 கோடி. இன்னும் அதுவும் எதுவுமே நடக்கல, அப்படியே கிடந்துட்டு. இது எப்படி? அதே போல பழனியில வந்து முருகனை பார்க்கறதுக்கு கீவுல நின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப பழனிக்குள்ள நுழைஞ்சாலே கீவுல நிக்கணும் 1 மணி நேரம். எங்க எங்க நிக்கணும்? புதுத்தாராபுரம் ரோடுல எந்த வண்டி வந்தாலும் அங்க வந்து ரோடு 1 மணி நேரம் நிக்க வேண்டியதா இருக்கு. ரயில்வே கேட் போட்டான். இவன் ஒரு பொய் சொல்லிட்டான். என்னன்னா, நாங்க ரோடு போடுறதுக்கு எல்லாம் தயாருங்க, மத்திய அரசாங்கம் அனுமதி தரலங்கன்னா. நானும் போய் நம்ம ரயில்வேல எல்லாத்தையும் கேட்டா, ஏங்க நாங்க எப்பவோ கொடுத்துட்டோங்க, இவன் ரோடு பாடாததுக்கு எங்களை ஏங்க கேக்குறாங்க. எம்எல்ஏ சொன்னார், புதுத்தாராபுரம் ரோட்டிலே மேம்பாலம் அமைப்பேனார். எங்க மேம்பாலம்? மேம்பாலம் எங்க? இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக பிரச்சனையாக மக்கள் எந்த பிரச்சனையும் இவர்கள் தீர்க்கவில்லை. இப்ப இதையெல்லாம் முடிச்சுட்டு புதுசா வந்திருக்காங்க. 4.5 வருஷம் கழிச்சு உங்களுடன் ஸ்டாலின் அப்படி. இனி அடுத்த தேர்தல் வர்றப்ப வருவார், உங்களுடன் பழனி எம்எல்ஏ அப்படின்னு வருவார். நமக்கு வேண்டாம் இந்த பழனி தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இனி வேண்டாம். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் உறுதி எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எம்பெருமான் பழனி ஆண்டவனுடைய புண்ணிய பூமியிலிருந்து முடித்து வைக்கப்பட்டது என்கின்ற உறுதிமொழியினை இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சிக்காரரும் எடுக்க வேண்டும். ஒன்றை மட்டும் யோசித்துக் கொள்ள வேண்டும். மற்ற தொகுதி வேறு, இந்த தொகுதி வேறு. ஒரு வருடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று இங்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் நாளை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இங்கு கிடைக்கிறது. கொடைக்கானலே வருட வருடம் வரக்கூடிய சுமார் 30லிருந்து 50 லட்சம் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரால் செய்து தர முடியும். அதே போல எம்பெருமான் பழனி ஆண்டவனை தரிசிக்க வரக்கூடிய 1 கோடிக்கு மேற்பட்ட பக்தர்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எடுத்து தரப்படும். அத்தனை வசதிகளை ஏற்படுத்தி தரலாம். இந்த ஒரு தொகுதியில் ஜெயித்தால், மற்ற தொகுதிகளில் ஜெயித்தால் 2 லட்சம் பேர் வேண்டுமானால் பலனடையலாம். ஆனால் பழனி சட்டமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்தால் 2 கோடி பேருக்கு சேவை செய்கின்ற வாய்ப்பினை எம்பெருமான் முருகன் அருள்வான். அதற்காக நாம் அத்தனை பேரும் உழைக்க வேண்டும். நிறைவாக ஒன்றே ஒன்றை சொல்லி மட்டும் விடைபெறுகிறேன்.
நாம் அரசியல் செய்ய வந்திருக்கின்றோம். மக்களுக்கான சேவைகளை செய்வதற்காகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். நான் சொன்னது போல இந்த புண்ணிய பூமியிலே, இது முருகனுடைய புண்ணிய பூமி. பழனியில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி, திருஆவினன்குடி முருகன் கோயில், பூம்பாறையிலே குழந்தை வேலப்பர் கோயில், மன்னவனூர் கூம்பூர் சுயம்பு வேலப்பர் கோயில், வில்பட்டி பட்டி வேலப்பர் கோயில், குறிஞ்சி ஆண்டவர் கோயில், தாண்டிக்குடி பாலமுருகன் கோயில், அடுக்கம் கல்யாணராமன் கோயில், இப்படி 100க்கும் மேற்பட்ட முருகன் கோயில்களை கொண்ட ஒரே தொகுதி பழனி சட்டமன்ற தொகுதி.